ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். முதல்ல திரைப்பட நடிகரும் ஆன்மீகம் ஜோதிடம் நிபு நிபுணத்துவம் பெற்ற நிபுணத்துவம் பெற்ற திரு ராஜேஷ் அவர்கள் மறைவு எங்களுக்கு ஒரு பேரதிர்ச்சி. ஆழ்ந்த இரங்கல்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அன்னாரது ஆத்மா சாந்தி அடையட்டும். இந்த அருமையான காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான ஒரு நகர்வு பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் பித்ருக்காரகன், ஆத்மகாரகன். அதாவது ஒவ்வொரு ஜாதகருக்கும் ஒவ்வொரு ஆத்மகாரகன் இருப்பாங்க. அதாவது எந்த டிகிரியில் எந்த கிரகம் இருக்கோ அதுதான் ஆத்மகாரகன். அதுக்கு அடுத்த இதில் வர்றது அமத்தியக்காரகன். அந்த வகையில் இந்த ஆத்மகாரகன்கும் போது மொத்தமாகவே பித்ருக்காரகன், பிதாக்காரகன், ஆத்மகாரகன்னாலே சூரிய பகவான் தான். ஏன்னா சூரிய பகவானோட ஒளியை வாங்கியிருந்தால் எல்லா கிரகமும் செயல்படுறதுன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் இந்த ஆத்மகாரகனும் பித்ருக்காரகனுமாக சூரிய பகவான் பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பத்தி இரண்டு நாட்கள் இந்த சூரிய பகவான் மிதுன ராசியில சஞ்சாரம் பண்ண போறார். இந்த மிதுன ராசி அப்படிங்கும்போது ஏற்கனவே அங்கே யார் இருக்காங்க? குரு பகவான் இருக்கார். இந்த குரு பகவானோட இந்த சூரிய பகவானை இணையிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா ஆத்மகாரகன் தனக்காரகன் ரெண்டு பேரும் சேர்றது ரொம்ப விசேஷம். அதுக்கு பேர் என்னன்னா, அந்த இணைவுக்கு பேர் சிவராஜ யோகம். ஒன்று ரெண்டு பேரும் சமசப்தமாக பார்த்துட்டாலும் ஒன்று தான், அதேமாரி ரெண்டு பேரும் இணைந்து இருந்தாலும் அதே தான். கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தாறு டிகிரி முப்பது டிகிரி அப்படியே சேர்ந்து இருந்தாலே ரொம்ப விசேஷம். அந்த வகையில் இந்த சூரிய பகவானும் குரு பகவான் இணைந்து மிதுன ராசியில் சிவராஜ யோகத்தை கொடுக்க போகிறாங்க. பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஏழு நாட்கள் செவ்வாய் பகவானோட மிருகசிரிஷம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறாரு. ஏன்னா மிருகசிரிஷம் மூணு நாலு ஆகிய பாதங்கள் தான் இந்த மிதுன ராசியில் இருக்குது. மூணு நாலு ஆகிய பாதங்கள், ரெண்டு பாதங்கள் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருபத்தி இரண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பதினாலு நாட்கள் ராகு பகவானின் திருவாதிரை நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பதினோரு நாட்கள் குரு பகவானோட பூர குரு பகவானோட புனர்பூச நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். ஆக முப்பத்தி இரண்டு நாட்கள். முப்பத்தி ரெண்டு நாட்களும் சிவராஜ யோகம் தான். அது சில ராசிகளுக்கு உயர்வுகளை கொடுக்கும். சில சில ராசிகள் சில ராசிகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். யோகம் அப்படிங்கிறத விட இந்த இடத்துல க கொஞ்சம் கஷ்டமான இடம் அப்படிங்கும்போது கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கிறது நல்லது. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணி சில ராசிகளுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்க போகிறார்.
இந்த காலகட்டத்தில் நம்ம அத்தனை அந்த முப்பத்தி ரெண்டு நாட்களும் சொல்ல வேண்டிய ஸ்லோகம் என்னென்னு தெரியுமா? ஓம் பாஸ்கராய வித்மகே திவாகராய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாத். ஓம் பாஸ்கராய வித்மகே திவாகராய தீமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். இதை சொல்ல சொல்ல ரொம்ப நல்லது. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். காலையில் எழுந்தோடனே கிழக்கு முகம் நோக்கி நின்று சூரிய பகவானை தியானம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். சூரிய பகவானை தியானம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அடுத்தபடியாக இந்த சூரிய பகவான் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணி ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை மீன ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பயிற்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு பகைருண ரோகாதிபதி. இந்த மீனராசி அன்பர்கள், நானும் நிறைய பேரை பார்த்துட்டேன். ஒவ்வொரு பதிவிலையும் சொல்லும்போது எனக்கே சந்தோஷமாக இருக்குது. என்னென்னா, எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ குழப்பங்கள், எவ்வளோ டென்ஷன், குடும்பத்தில் டென்ஷன், உத்தியோகத்தில் டென்ஷன், வியாபாரத்தில் டென்ஷன். ஆனாலும் அந்த கெத்தை விடாமல் நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அதாங்க. ஏன் அப்படின்னா உங்கள் ராசிலே சனி பகவான் இருக்கார், கரெக்டாக? அப்போ கூட நீங்கள் அசரல்ல, உங்கள் வேலையை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க. ஏன்? பகைருண ரோகாதிபதி உங்களுக்கு சூரிய பகவான், ஆத்மகாரகன். உத்தியோகத்தில் இப்படி தான் இருக்கணும். என்ன கஷ்டம் வந்தாலும் நம்ம ஜெயிக்கணும். தொழில் வியாபாரத்தில் என்ன பிரச்சனை வந்தாலும் நம்ம ஜெயிக்கணும். குடும்பத்தில் என்ன குழப்பம் இருந்தாலும் நம்ம ஜெயிக்கணும். அந்த எண்ணம் தான் உங்களுக்கு. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இது வரைக்கும் எங்கே தானே சகாயஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய மூன்றாம் இடத்துல உங்களை ஓரளவுக்கு ஒரு உயர்வான இடத்துக்கு தான் கொண்டு போனார். இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா மூன்றாம் இடம்ங்கிறது உங்களோட முயற்சிகளை வெற்றியடைய வைத்தார். உங்களோட உத்வேகத்துக்கு அவர் ஒரு சப்போர்ட்டிவாக இருந்தார். அதேமாரி உடன்பிறப்புகளும் ரொம்ப அனுகூலமாக இருந்தாங்க. அரசியல்வாதிகள்லாம் முன்னேற்றத்தை பார்த்தாங்க, இல்லைன்னா சொல்ல முடியாது. ஓரளவுக்கு மூன்றாம் இடத்துல வந்துட்டு அந்த சூரிய பகவான் நிறைய நல்லது தான் பண்ணார், இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த வகையில் இப்போ அவர் எங்கே வர்றாருன்னா சுகஸ்தானம் அப்படிங்கிற நாலாம் இடத்துக்கு வர்றார். நாலாம் இடம் கேந்திரஸ்தானம். இந்த கேந்திரஸ்தானத்தில் வரும்போது அங்கே ஏற்கனவே குரு பகவான் உட்கார்ந்துட்டு இருக்கார். குருவுடன் இணைகிறார். இணைந்து சிவராஜ யோகத்தை கொடுக்குறார். ஏன்னா நாலாம் இடம்ங்கிறது ரொம்ப விசேஷம். என்ன ஏன்னா இந்த தாயார் வழி சொத்துக்கள், வண்டி, வாகனம், படிப்பு எல்லாத்துக்குமே வந்து நாலாம் இடம். இந்த நாலாம் இடத்துல வந்து உட்காந்துட்டு ஒரு சில உயர்வுகளை உங்களுக்கு கொடுக்க போறார். எப்படி? தாயார் வழி ஆதரவாக இருப்பாங்க. தாயாருக்கு நீங்கள் நிறைய செய்வீங்க. அதன் மூலமாக தாயாரின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அதே தாய் வழி உறவினர்கள், மாமன், மைத்துனன் இவங்கெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க, ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. குடும்பத்தில் ஒரு சுபகாரிய பேச்சுக்கள் நிறைவேறும். வெளியூரில் என்ன வெளிநாடு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி, தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி. அதேமாரி அரசியல்வாதிகளுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றம் இருக்குங்க. நோட் பண்ணிக்கோங்க. இந்த மீனராசியை சேர்ந்த அரசியல்வாதிகள் கண்டிப்பாக ஒரு அற்புதமான மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. அதேமாதிரி இந்த நேரத்தில் உறவினர்கள் கொஞ்சம் ஓரளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க, பெரிய பிரச்சனை இல்லை. அரசியல்வாதிகள்லாம் பயணங்களை மேற்கொள்வார்கள். அதன் மூலமாகவே அவங்க மனசில் என்ன இருக்குது, மக்கள் மனசில் அப்படின்னு தெரிஞ்சுப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி அவங்கள அவங்க மாற்றிக்கிட்டு முன்னேற்றம் அடைவாங்க. கலைத்துறை நண்பர்களுக்கும் ஒரு வாய்ப்பெல்லாம் கண்டிப்பாக இருக்குங்க. அடுத்தபடியாக பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இரண்டு ஒன்பது கூடிய அதிபதி செவ்வாய் பகவானின் மிருகசீரிஷ நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுற நேரத்தில் தனவரவு தாராளமாக வரும். அந்த தனவரவு வந்தாலே நீங்கள் எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், புரியுதா? அதிகப்படியாக வரும்போது உங்கள் குடும்பத்துக்கு தேவையானது வருதுன்னா விட்டுருங்க, அது நம்ம ஏன்னா அதான் முக்கியம், கரெக்டாக? மீறி வருது பாருங்கள், எக்ஸ்ட்ரான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த எக்ஸ்ட்ரா உதிரி வருமானம் வரும்போது அதை எங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு பார்த்து அதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகமும் கிடைக்கும். அதனால நீங்கள் அந்த மாதிரி யூஸ் பண்ணுறது நல்லது. சில பேருக்கு தந்தையார், தந்தையார் வழி உறவினர்கள், பிதுரார்ஜித சொத்துக்கள் அதெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். ரொம்ப சந்தோஷமான ஒரு காலகட்டம் இது. இருபத்தி இரண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ராகுவின் திருவாதிரை நட்சத்திர காலில் வரும்போது கண்டிப்பாக ஒரு சொத்து சேர்க்கை இருக்குங்க. யாருக்காவது இந்த மீனராசி அன்பர்கள் யாருக்காவது கண்டிப்பாக இருக்குது, அதெல்லாம் நீங்கள் உபயோகப்படுத்திக்கணும். கண்டிப்பாக அதை வாங்கி அற்புதமாக ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்கணும். ஏன்னா பிரம்மாண்டத்தை நோக்கி நீங்கள் போகக்கூடிய ஒரு காலகட்டம், பிரம்மாண்டமான ஒரு வெற்றி உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். அதை அப்படியே நீங்கள் பிடிச்சி லபக்குன்னு பிடிச்சி அதை வச்சு நீங்கள் உயரணும். ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் ஜீவனாதிபதியுமான குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுற இந்த சூரிய பகவான். அப்போ என்ன அப்படின்னா உங்களோட உடல் ஆரோக்கியம் பரவாயில்லை, நல்லபடியாக இருக்கும். கவனமாக இருக்கணும், அவ்வளோதான். அதாவது மூத்த வயதை சேர்ந்தவர்கள் கண்டி கண்டிப்பாக கவனமாக இருக்கிறது இயற்கை, சரி, அவங்க கவனமாக இருக்கணும். மற்றபடி இந்த நேரத்தில் உங்களோட ஜீவனம் விருத்தி அடையும், உத்தியோகத்தில் உயர் உயர்வு, நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த அந்த உயர்வெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதேமாரி நீண்ட நாள் போராட்டம்னு சொல்லுவாங்கள்ல, உங்களோட அரியர்ஸ்லாம் வரல, இன்சென்டிவ்லாம் வரல, அப்ளிகேஷன் போட்டு போட்டு எவ்வளோ நாள் ஆயிடுச்சு வரல, இப்போ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி அட்வான்ஸ், சில பேருக்கு அட்வான்ஸ்லாம் ப்ராப்பர் ப்ரொசீஜரில் போகணும். எப்படின்னா அதுக்குன்னு ஒரு ஸ்லிப் இருக்குது, அதில் சைன் பண்ணி அதை அப்படியே கொடுத்து ஃபார்வர்ட் பண்ணி அதை எம்டிக்கிட்ட போயிட்டு சைன் வாங்கிட்டு வரணும். கண்டிப்பாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதம். அதேமாரி சில பேருக்கு இந்த வெளியூர் பிரயாணம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏதாவது ஒரு பிரயாணம் போயிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி, ஒன்று கல்யாணத்துக்காகவோ இல்லை எதுக்காகவோ ஒரு ஆன்மீக பயணம் அந்த மாதிரி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இந்த நேரத்தில் உங்களோட வெற்றிகள் அப்படிங்கும்போதே உங்கள் இலக்கை நோக்கி வரும். நீங்கள் வெற்றியோட இலக்கை நோக்கி நீங்கள் போக வேண்டாம், வெற்றி உங்கள் இலக்கை நோக்கி வரும். அப்படி யூஸ் பண்ணிக்கணும். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் தெளிவாக யோசித்து உங்களோட முன்னேற்றத்தை எடுத்துக்கணும். ஒவ்வொரு விஷயத்துலையும் உங்களோட வெற்றிகள் அற்புதமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்கும், ஆனால் அதெல்லாம் பெருசு பண்ணாமல் மீன் பண்ணாமல் அப்படியே போய்கிட்டு இருங்க. மற்றபடி இந்த பகைரோன லோகாதிபதி உங்களுக்கு நல்லது தான் பண்ணுவார் சுகஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக சூரிய பகவான் வழிபாடு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நவ கிரகங்களில் உள்ள பித்ருக்காரகராகிய சூரிய பகவானுக்கு நெய் தீபம் போடுங்க.
என்ன அடுத்தது சூரிய பகவான் காயத்ரி சொல்லுங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஓம் பாஸ்கராய வித்மகே திவாகராய தீமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாத் சொல்லிட்டு நீங்கள் நெய் தீபம் போட்டுட்டு ஒம்பது சுற்று சுற்றிட்டு வாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய வெற்றி காத்திருக்கிறது. கண்டிப்பாக ஒரு நல்லது நடக்கும். சரியா? ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே பகைரோண ரோகாதிபதி சுகஸ்தானத்தில் குருவுடன் இணைந்து சிவராய யோகத்தினை முழுமையாக அருள்வாள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.